நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நாம் எதை நாடுகிறோம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். சங்கீதம் இருபத்தி ஏழு நான்காவது வசனத்தில், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன் என்று தாவீது கூறுகிறான். இன்று நாம் கர்த்தரிடத்தில் எதை நாடுகிறோம்? ஒரு சிலர் சமாதானம், சந்தோஷம், அன்பு என்று கூறலாம். சிலர் நல்ல நிரந்தரமான வேலை அல்லது வருமானம் என்று கூறலாம். சிலர் தங்குவதற்கு ஒரு நல்ல வீடு என்று யோசிக்கலாம். இந்த கேள்விக்கான பதில் நம்முடைய ஆசைகளையும் எதற்கு நாம் முக்கியத்துவம் செலுத்துகிறோம் என்பதையும் பொறுத்ததாகும். ஆனால் தாவீது ராஜாவின் நாட்டமோ கர்த்தருடைய ஆலயத்திலே இருந்தது. நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்று அங்கு கூறுகிறான். தேவனுடைய பிரசன்னத்தில் தங்கியிருக்கவும் அவருடைய மகிமையை காண்பதுமே தாவீதின் வாஞ்சையாகவும் முதன்மையாகவும் காணப்பட்டது. அநேக நேரங்களில் தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தேவன் அவனை கண்டித்து உணர்த்தி சுத்திகரித்து மீண்டும் அவருடைய பிரசன்னத்திற்கு அவன் வாஞ்சித்தபடியே கொண்டு வந்தார். அதை போலவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பாவங்கள், அசுத்தங்கள், அக்கிரமங்கள் அனைத்தையும் அகற்றி தாவீதுக்கு செய்தது போல நம் வாழ்க்கையிலும் இடைப்பட்டு கிரியை நடைப்பிக்க தேவனால் கூடும். ஆனால் நாம் அவருக்கு முதலிடம் கொடுத்து அவரையே வாஞ்சிக்கிறவர்களாகவும் நம்மை அதற்கு விட்டு கொடுக்கிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். நாம் அவ்வண்ணம் இருக்கும்படியாக அனுதினமும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துவாராக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமென்.